ஹாய் மக்களே, நம்ம இப்போ ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பெரம்பூர்லேருந்து கொளத்தூர் வழியாக புழல் போகக்கூடிய ஒரு ரோடு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா விநாயகபுரம் ஜங்ஷன். இது ஆல்ரெடி டெவலப் ஆன ஒரு ஏரியா தான். அண்ணா நகர்லேருந்து பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் டிரைவில் இந்த ஏரியாவுக்கு வந்துடலாம். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம அதிகமாக பழகக்கூடிய வசந்த் அண்ட் கோ, அதே மாதிரி ICICI bank, CUB bank, ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் இந்த ஏரியாவில் இருக்குது. இப்போ 24 மணி நேரம் போக்குவசதி கொண்ட ஒரு ஏரியா இது. ரெட்டேரி ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன், அதாவது சென்னையிலேருந்து எல்லா இடத்துக்கும் கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷன் ரெட்டேரி ஜங்ஷனில் கனெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா மாதவரம் ரவுண்டானா. அங்கே பார்த்தீங்கன்னா ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்கு. அங்கேருந்து இப்போ வெளியூருக்கு எல்லா பஸ்ஸஸும் விட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஹைரைஸ் பில்டிங் இது வந்து பார்த்தீங்கன்னா RWD, அதே மாதிரி வந்து RC construction. இவங்க ஹைரைஸ் பில்டிங் கட்டுறாங்க. இவங்களே வந்து 6500 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருக்கே அப்பார்ட்மெண்ட் சேல் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ரோடு பார்த்தீங்கன்னா புழல்லேருந்து பெருங்களத்தூர் தாம்பரம் இருக்கு இல்லையா, அதுக்கு போகக்கூடிய சென்னை பைபாஸ். இப்போ நம்ம காட்டக்கூடிய இடத்துலேருந்து இந்த பைபாஸை கனெக்ட் பண்ணக்கூடிய தூரம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம அந்த ஏரியாவுக்குள்ளே போகிறோம். இந்த ஏரியா பேர் வந்து பார்த்திங்கன்னா BRITANNIYA NAGAR. அதாவது பிரிட்டானியா பிஸ்கெட் இருக்கு இல்லைங்களா, அந்த எம்ப்ளாயீஸ்க்காக அவங்க அலாட் பண்ண ஒரு ஏரியா தான் இந்த ஏரியா. ரொம்ப காமாக இருக்கும். 600 பிளாட்ஸ் இந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே கலெக்டர் நகர் வரும் ரைட் ஹேண்ட் சைடில். இந்த கலெக்டருங்களுக்காக அலாட் ஆன ஒரு இடம். ரொம்ப செக்யூரிட்டி, 24 மணி நேரமும் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து வந்துகிட்டே இருப்பாங்க. ரொம்ப செக்யூரிட்டியான ஒரு ஏரியா, காமான ஒரு ஏரியா. அதிகமான மக்கள் இங்கே ஏன் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு லாஸ்ட் எண்டில் வேலம்மாள் சூரப்பட்டு ஸ்கூல் இருக்குது, மெட்ரிகுலேஷன் CBSE. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வேலம்மாள் ஸ்கூலில் நிறைய பசங்களை படிக்க வைக்கணுன்றதுக்காக பேரண்ட்ஸ் வந்து இங்கே நிறைய ஷிஃப்ட் ஆகி வந்துட்டுருக்காங்க. இந்த ஏரியா ஏற்கனவே நல்லா டெவலப்பான ஒரு ஏரியா தான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம இடத்த பார்த்துருவோம். இந்த தெருவுலேயே தான் இடம் அமைஞ்சிருக்கு. இது 24 ஃபீட் ரோடு. இடத்துடைய ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 40க்கு 60, அதாவது 20க்கு 60, 20க்கு 60ஆன்னு ரெண்டு லேண்டாக கூட நம்ம தரலாம். இடத்துடைய சைஸ் வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா 6500 ரூபா. இதுதான் நம்ம விற்கக்கூடிய இடம். 40க்கு 60 சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மசூதி, சர்ச்சு, கோயில் எல்லாத்துக்குமே வந்து இடம் அலோகேட் பண்ணி அவங்க எல்லாருமே வந்து மசூதியும் கட்டிட்டாங்க, கோயிலும் கட்டிட்டாங்க, சர்ச்சும் கட்டியிருக்காங்க. இதுதான் வந்து வேலம்மாளுடைய ஹைரைஸ், வேலம்மாளுடைய ஸ்கூலோடைய பில்டிங்கு. இந்த ரோடோட ரைட் எடுத்தோம் அப்படின்னா அம்பத்தூரோட கனெக்டிங் இருக்குது. புதூர் அம்பத்தூரோட கனெக்டிங் இருக்குது. மக்களே, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.